கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்றும் புரியாது. Stalin sir, hats off to you. எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்றேங்க, தேவசங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, ஆ அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞரோட வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரண ஒருத்தர் வேண்டாங்க. Duraimurugan சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்றும் புரியாது. Stalin sir, hats off to you.
இளைஞர்களை வச்சு stalin ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி ரஜினிகாந்த் சொன்னாரு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆடுறாரு.
அதே மாதிரி தாங்க மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல் உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு.
வழிவிட்டு வழி நடத்தி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போனோம். நேற்று திரு ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பேசும்பொழுது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்ல சொல்லக்கூடாது. நான் சொன்னா நான் ஏதோ ஒரு மனசுல வச்சுக்கிட்டு சொல்றேன்னு நினைச்சுவீங்க. தொலைக்காட்சிகளில் நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஓல்டஸ்ட் கோல்டு
எப்பவுமே வந்துட்டு இந்த ஸ்கூல் டீச்சர் வரும்போது ஸ்கூல் டீச்சருக்கு இந்த நியூ ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து ப்ராப்ளமே கிடையாது, ஈஸியாக வந்து சமாளிச்சிடுவாங்க. இந்த பழைய ஸ்டூடெண்ட்ஸுங்க இருக்க பாருங்க, அவங்கள சமாளிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ், நான் அங்கே அங்கே பார்த்து சொல்றேங்க, தேவசங்க ஏகப்பட்ட பழைய ஸ்டூடெண்ட்ஸ். அது சாதாரணமான பழைய ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, ஆ அசாத்தியமானவங்க எல்லாருமே வந்து ஃபெயில் ஆயிட்டாங்க இல்லை, ஒரு ரேங்க் ரேங்க் வாங்கிட்டு அந்த கிளாஸை விட்டு போக மாட்டோம்னு உட்காந்துருக்காங்க. கலைஞரோட வந்து தம்பி சின்ன வயசுல இருந்து எல்லாம் பார்த்து இதுக்கு இருக்கிறவங்க வந்து அவங்களெல்லாம் சமாளிக்கிறது சாதாரணங்க. ஒருத்தர் வேண்டாங்க. Durai murugan சொல்லி ஒருத்தர் இருக்காரு, கலைஞர் கண்ணிலேயே மருளிட்டு ஆட்டினவர் அவரு. அவருக்கு ஏதாவது விஷயம் சொல்லி இப்படி போற அப்படி பண்றோன்னே எப்படி இருக்கு, எப்படி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா அப்படியா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது என்ன நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தோஷம் சொல்றாங்களா, என்னடா இப்படி பண்றீங்கன்னு சந்தோஷம் சொல்றாங்களா, ஒன்னும் புரியாது. Stalin sir, hats off to you.
வழிவிட்டு வழி நடத்தி கைப்பிடிச்சு கூட்டிட்டு போனோம். நேற்று திரு ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் பேசும்பொழுது எதற்கு தெரியுமா மிகுந்த அதிகமான கைத்தட்டல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் சொல்ல சொல்லக்கூடாது, நான் சொன்னா நான் ஏதோ ஒரு மனசுல வச்சுக்கிட்டு சொல்றேன்னு நினைச்சுவீங்க. தொலைக்காட்சிகளில் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஓல்டஸ்ட் கோல்டு தான். நான் ஒரு வேண்டுகோள், இளைஞரின் சார்பாக இந்த வரவேற்பை பார்த்துட்டு நாங்கள் ஒரு முடிவு செஞ்சுக்கிறோம், இனிமே வருடா வருடம் இந்த பேச்சு போட்டியை நடத்த வேண்டும் என்று. அதேபோல் பொறியாளர் அணியும் வருடா வருடம் இதை நடத்த வேண்டும். வருடா வருடம் இதே பரிசு தொகையும் நீங்கள் கொடுக்க வேண்டும்.
பொறியாளர் அணிக்கும் பேச்சுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க சிலர் நினைக்கலாம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர், இனமான பேராசிரியர், நம்முடைய தலைவர்கள், நம்முடைய முதலமைச்சர் தலைவர் அவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா வார்த்தை பொறியாளர்கள், லாங்குவேஜ் இன்ஜினியர்ஸ் அப்படின்னு பெருமையாக சொல்லலாம். அதனால்தான் பொறியாளர் அணி சார்பில் கலைஞர் புகழ் பாடுகின்ற இந்த பேச்சு போட்டி நடத்துறது மிகவும் ஒரு பொருத்தமான நிகழ்ச்சி. இங்கே நம்முடைய கொள்கை பேராசிரியர், கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதே போல் எதிரிகளை தன்னோட பேச்சால் நடுங்க வைக்கின்ற கலைஞர் அவர்களுடைய வாயால் பாராட்டை பெற்ற தகத்தகாய சூரியன் கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஆ ராசா அவர்கள் வந்திருக்கிறாங்க. மூத்த அமைச்சர் அண்ணன் திரு ராஜகண்ணப்பன் வந்திருக்கிறாங்க. இவங்க முன்னாடிலாம் நீங்க பரிசு பெறுறது, பாராட்டப்படுறீங்கன்னா உண்மையிலே இது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாராட்டு, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. எந்த இயக்கத்திலையும் இல்லாத வகையில திராவிட முன்னேற்ற கழகத்துல மட்டும்தான் தலைவர் முதல் தொண்டர்கள் வரை பேச்சாளர்கள் அதிகமாக இருந்தாங்க, இருந்துகிட்டு இருக்காங்க. அதை இன்னும் அதிகப்படுத்தணுங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியுடைய, இந்த போட்டியுடைய ஒரே நோக்கம். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர் என நம் தலைவருடைய பேச்சு திறமைக்கு, தமிழ் வளர் அந்த வளத்திற்கு ஏராளமான உத உதாரணங்கள் உண்டு. அதில் ஒரு சில உதாரணங்களை மட்டும் இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் ஒரு பொதுக்கூட்டத்திற்காக சிவகங்கைக்கு போறாங்க. சிவகங்கை அந்த கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து பழைய செருப்புகளை எல்லாம் வச்சு சில பேர் இந்த கூட்டத்திற்கு வரக்கூடாது, எதிர்ப்பு தெரிவிக்கணும்னு பழைய செருப்புகளை எடுத்து அதை தோரணமாக கட்டி அதை அங்கே அமைக்கிறாங்க. நம்முடைய திராவிட கழகத்தினர் அந்த செருப்பு தோரணத்தை அறுத்து எறியணும் அப்படின்னு முயற்சி செய்யற போது அதை தடுத்து நிறுத்திய தந்தை பெரியார் அவர்கள் சொல்றார், பொதுவா இலையில பூல தான் தோரணம் கட்டுவாங்க. இந்த இலை பூ எல்லாம் எல்லா இடத்துலையும் வெகு சுலபமா தாராளமா கிடைக்கும். ஆனா அதை விட்டுட்டு நமக்காக ரொம்ப மெனக்கிட்டு பழைய ஒத்த செருப்பையெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சு இந்த தோரணத்தை கட்டியிருக்காங்க. ஆகவே நம்ம அவங்கள திட்டக்கூடாது.
இப்போ என்ன நடவடிக்கை என்ன மாதிரி இருக்கும்?
எவ்வளவோ எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் மறுபடியும் ஆக்கிரமிச்சே தான் இருக்காங்க. அதனால பல்வேறு குறுக்கீடுகள், எங்களுக்கு வேற வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லை, நாங்கள் இங்கே கட்டிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு மாற்று இடம் கொடுங்கன்னு கேட்குறாங்க. சில நேரங்களில் பள்ளிக்கூடங்கள் போகிற கட்டிடங்களை கூட கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆகையினால எங்களுக்கு இருக்கிற ஸ்டாஃப் ரொம்ப கம்மி. அதிகமான நீர்வளத்துறையில் போதிய அதிகாரிகள் வேறு இல்லை, எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க இப்போ தான். ஆகையினால எங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்து கொண்டு தான் இருக்கோம்.
மேகதாது அணை கட்டுறதுக்கு உச்சநீதிமன்றம் ஒன்றும் தடை விதிக்கல, அதனால நாங்கள் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சிவகுமார் மறுபடியும் நேற்று முன்தினம் அறிவிச்சிருக்காரு.
நான் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டேன். அவங்க ஏதாவது சொல்ல போகிறாங்க, விடுங்க. அதனால ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. அது அவங்க பாலிடிக்ஸ்க்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் அதை பற்றி அதிகமாக பேச விரும்பலை.
நந்தன் கால்வாய் திட்டம் இன்னும் முழுமை பெற வரல அப்படின்றாங்க. நீங்க சொல்லியிருந்தீங்க சீக்கிரம் முடிச்சிடறோம்.
இந்த வருஷம் முழுமை பெறும். தனி கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. நிறைவான நிதி ஒதுக்கீடுக்கு ஏற்பாடு செய்தது.
தேவகவுடா சொல்றாரு, தமிழகமும் ஆ கர்நாடகம் பேச்சுவார்த்தை மூலம் விரைவில் தீர்வு காணுவோம் அப்படின்னு சொல்றாரு. நேற்று முன்
ஆதியிலிருந்தே க நமக்கு நல்ல எண்ணம் இல்லாதவர் அவர். நமக்கு காவேரி பிரச்சனை இல்லை. எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும். அவர் பிரதமராக இருக்கும்போதே பேச்சுவார்த்தையில் நான் அவரோட கலந்துக்கிட்டு இருக்கேன். அதனால தமிழகத்தின் பால் நல்லெண்ணமே இல்லாதவர் அவர்.
ரஜினி வந்து கலைஞர் அரங்கில் வந்து புத்தக வெளியீட்டுல விழாவில் பேசியிருக்காருங்க. ஒரு அதை வந்து அவர் அந்த திமுகவுடைய அவங்க பிரதிபலிப்பு மாதிரி தெரியுதா? நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
என்ன அது?
நேற்றைய தினம் ரஜினிகாந்த் அவர்கள் பேசியது சார், புத்தக வெளியீட்டு விழாவில்
மூத்த அமைச்சர்கள் வச்சுக்கிட்டு கலைஞர் வச்சு stalin ரொம்ப கஷ்டப்படுறாருன்ற மாதிரி ரஜினிகாந்த்
மூத்த அமைச்சர்களை வந்து அடம் பிடிச்சிட்டு உக்காந்துருக்காரு அப்படின்னு.
கண்ணுக்குள்ளே விரல் விட்டு ஆட்டுவாரு.
சொன்னாரு.
அதே மாதிரி தாங்க மூத்த நடிகர்கள் எல்லாம் வயசாகி போய் பல்லு உழுந்து போய் தாடி வளர்த்து சாகர நிலைகள்லாம் நடிக்கிறதுனால இளைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கான். சொல்றது எவன் ஒண்ணு சொல்லுவான்,
சார், அதே போல காயின் காயின் விவகாரத்துல வந்து மத்திய அரசினுடைய
சொல்றது எவனுக்கு ஈஸியா?
காயின் விவகாரத்துல மத்திய அரசு காயின் விவ கலைஞருடைய காயின் விவகாரத்துல மத்திய அரசினுடைய தயவு வேணுன்றதுக்காக தான் அவங்க மத்திய அரசு வச்சு காயின் வெளியிட்டிருக்காங்க.
அதெல்லாம் இது.